முல்லா ஒரு நாள் வீட்டுல படுத்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு விஷயம் அவரோட ஞாபகத்துக்கு வந்துச்சு. நாம பொறந்து இத்தன வருஷம் ஆச்சு, இன்னும் நாம கடல நேர்ல பாக்கலையேன்னு யோசிச்சாரு. இந்த வருஷம் அறுவடை முடிஞ்சதும் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு கடற்கரை இருக்கிற ஊருக்கு போய் சுத்தி பார்த்துட்டு வரணும்னு முடிவு செஞ்சாரு. உடனே அதுக்கான பயண செலவுக்கு ஒரு உண்டியல்ல பணமும் சேர்க்க ஆரம்பிச்சாரு. அந்த வருஷம் அறுவடை முடிஞ்சதும் அந்த உண்டியல திறந்து பார்த்தாரு. நிறைய பணம் சேர்ந்து இருந்துச்சு. சந்தோஷமான முல்லா தன்னோட நண்பரையும் கூட்டிக்கிட்டு கடல் இருக்கிற ஊருக்கு போனாரு. அங்க போய் கடல பார்த்ததும் முல்லாவுக்கு ரொம்ப சந்தோஷமா ஆகிட்டாரு. குடுகுடுன்னு ஓடிப்போய் கடல்ல கால் நனைச்சாரு. முல்லா ரொம்ப சந்தோஷமான முல்லா கொஞ்சம் தண்ணிய எடுத்து குடிச்சாரு. ரொம்ப உப்பு கச்சதும் அந்த தண்ணிய துப்புன முல்லாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. தான் வச்சிருந்த குடிக்கிற தண்ணி பாட்டியிலிருந்து கொஞ்சம் தண்ணிய கடல்ல ஊத்துனாரு. இதெல்லாம கடற்கரையிலிருந்து பாத்துக்கிட்டு இருந்த முல்லாவோட நண்பர் கேட்டாரு, என்ன முல்லா, நல்ல தண்ணி ஊத்தி இவ்வளவு பெரிய உப்பு கடல நல்ல தண்ணியா மாத்திட முடியும்னு நம்புறீங்களான்னு கேட்டாரு. அதுக்கு சிரிச்சுக்கிட்டே முல்லா சொன்னாரு, அப்படி இல்ல, நல்ல தண்ணியோட சுவை என்னான்னு இந்த கடல் தெரிஞ்சுக்கிடணும்ல, அதுக்கு தான் கொஞ்சம் நல்ல தண்ணிய அதுக்கு கொடுத்தேன்னு சொன்னாரு. முல்லா தொடர்ந்து சொன்னாரு, சிறு துளி பெரு வெள்ளம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது சிறு துளி உப்பு நீர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த கடல் உப்பா இருக்கு. ஒரு நாள் சிறு சிறு துளிகளான நல்ல தண்ணி எல்லாம் ஒன்னா சேர்ந்து கடல் முழுசும் நல்ல தண்ணியா மாறும்போது நான் கொடுத்த இந்த சிறு துளியும் உதவும்லன்னு சொன்னாரு. இத கேட்ட நண்பர் முல்லாவோட தொலைநோக்கு சிந்தனையை பார்த்து வியந்தாரு.